Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
குழந்தை பருவத்தில் பாலியல் தொல்லைக்கு ஆளானதாக பாலிவுட் நடிகை sonam kapoor தெரிவித்துள்ளார். பாலிவுட் நடிகை sonam kapoor மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுவார். இதனாலேயே பாலிவுட்டில் பலருக்கும் அவர் மீது கோபம். நான் சக நடிகர்களுடன் படுக்கையை பகிர்ந்து கொள்வது இல்லை, அதனால்தான் எனக்கும் அவர்களுக்குமான கெமிஸ்ட்ரி நன்றாக இருக்கிறது என்று கூறி பாலிவுட் நடிகைகளை அதிர வைத்தவர். இந்நிலையில் அவர் ஒரு புதிய தகவலை தெரிவித்துள்ளார். தான் குழந்தை பருவத்தில் பாலியல் தொல்லைக்கு ஆளானதாக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு sonam kapoor தெரிவித்துள்ளார். பாலிவுட் நடிகர் அனில் கபூரின் மகள் இப்படி ஒரு விஷயத்தை தெரிவித்துள்ளது பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. பாலிவுட் நடிகை கல்கி கொச்லினும் 9 வயதில் பாலியல் தொல்லைக்கு ஆளாகியுள்ளார். இது குறித்து அவர் முன்பு கூறியது போல, செக்ஸ் என்றால் என்னவென்று தெரியாமல் என் 9 வயதில் ஒருவர் என்னுடன் உடலுறவு கொள்ள அனுமதித்தேன். இதை என் அம்மா கண்டுபிடித்து விடுவார்களோ என்ற பயம்தான் எனக்கு இருந்தது என்றார். முன்னதாக தனது தம்பியின் செக்ஸ் வாழ்க்கை பற்றி பேசி அனைவரையும் அதிர வைத்தவர் சோனம். தனது தம்பி பாதுகாப்புடன் அவரின் காதலியுடன் உறவு வைத்துக் கொள்கிறார் என நம்புவதாக சோனம் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆர் பால்கியின் அடுத்த படத்தில் sonam kapoor அக்ஷய்குமார் ஜோடியாக நடிக்க உள்ளனர். தமிழில் தனுஷ் படத்தில் நடிக்க வந்த வாய்ப்பை ஏற்க மறுத்துவிட்டார் சோனம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.